முழந்தால் படியிடுவோம் சிலுவை எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை ஆவியாரின் பேராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது இையான் புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு இயல் உண்டாக கடவது விலையான்னு புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா கடுவது ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவ

வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேரு பெற்றவரேதோ கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தாழ் பணிந்து இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ என் செபம் வேலை என்பதன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசற்றின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்திகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி ஒரே மகனின் ரத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமது நன்றி கூறுகிறேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தூமைகளில் இருந்தும் மீட்டருள வேண்டுமென்று அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத்தார்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவிராமல் பணி

என் இறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கு இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை செபங்கள் இறைவா இன்று நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உமை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடல் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இழட்டும் பசியுற்றோரையும் தாகமாய் இருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே

அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் இருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழி துன்பம் வரையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய ஆசிர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்துவாக உமை மன்றாடுகிறோம் ஆமீன் இயேசுவின் திருகிருதியத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து செவிப்போமாக இயேசுவின் திருகிருதியமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் இருக்க செய்தரம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமேன் வருள் சாதனத்தை வருக புரைகள் வருகாலே வணிதன் இரலை அறியலா குறைகள் நீங்க அம்பீகையின் உதவி பெருக

அப்ப அளித்தீரே இனிமேலா கஞ்சங்கள் அப்பா மீனுவே மன்றாடுபமாக இறைவா இந்து வியப்புக்குரிய தேவி கருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடங்களை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கிட நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வகித்துணர்ந்து மகள அருள் புரிவீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ आशीर्वदे ओम ये मई आशीर्वदेम आशीर्वदे य मई आशीर्वादे आशीर्वदेव य माई आशीर्वादे आशीर्वदे मई आशीर्वदे